ரொம்ப முக்கியமான ஒரு மேட்டர் பத்தி தான் பார்க்க போறோம். பாடகி சுசித்ரா இருக்காங்க இல்லையா, அவங்க தொடர்ந்து பல திடுக்கிடும் தகவல்களை பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு நடுவுல இந்த கமல் இருக்கான் பாத்தீங்களா, அவன் நடத்துற பார்ட்டியில கொக்கைன்னு தாம்பூல தட்டுல வச்சு கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு விவகாரத்தை போட்டு உடைச்சிருக்காங்க. இது பல பேருக்கு ஷாக்கிங்கா இருக்கு. இந்த விவகாரத்தை குறித்து நீங்க கமல்ஹாசனை விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு புது விஷயத்த தமிழக பாஜக கிளப்பியிருக்காங்க. அது என்ன ஏதுங்கிறத பாத்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
இளமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விவகாரம். இந்த நியூஸ் கார்டை பாருங்க. கமலை விசாரிக்க பாஜக வலியுறுத்தல். விருந்துகளில் கொகைன் போதை பொருள் பயன்படுத்துவதாக பாடகி சுசித்ரா தெரிவித்த புகாரின் அடிப்படையில் மக்கள் நீதி மையத்தின் தலைவர் நடிகர் கமலை விசாரிக்க வேண்டும் என தமிழக பாஜக வலியுறுத்தியுள்ளது. அதாவது பாடகி சுசித்ரா இருக்காங்க இல்லையா, அவங்க தொடர்ந்து பல சீக்ரெட்ஸ்களை போட்டு உடைக்கிறாங்க. முக்கியமா கோலிவுட்ல இருக்கக்கூடிய இந்த ட்ரக் கலாச்சாரம் குறித்து நிறைய பேசியிருக்காங்க. அதுல அவங்க சொன்ன முக்கியமான மேட்டர் என்னன்னா, கமல் இருக்கார் இல்லையா, நடிகர் கமல்ஹாசன், அவரு பார்ட்டி ஏதாச்சும் வச்சாருன்னா அவருடைய பார்ட்டில தாம்பூல தட்டுல, வெள்ளி தாம்பூல தட்டுல கொக்கைனை சப்ளை பண்ணுவாங்களாமா. யோ கமலு, யோ கமலு, இந்த விக்ரம் படத்துல என்னமா வசனம் பேச்சு நடிச்சிருந்தையா, ஆனா நிஜ வாழ்க்கை என்னய்யா இவ்வளவு கேவலமா இருக்க, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரணா அப்படிங்கிறது இல்லையா? அங்க ஒரு மாதிரி பேசுற, இங்க ஒரு மாதிரி பேசுற, நிஜத்துல வேற மாதிரி இருக்க. அதனாலதாயா நீ ஒரு ஃபெயிலியர் ஆக்டரா இருக்க அண்ட் ஆல்சோ ஃபெயிலியர் ஹியூமன் பீயிங்கா இருக்க. குமுதத்தினுடைய யூடியூப் சேனல்ல தான் சுசித்ரா, பாடகி சுசித்ரா அவர்கள் இப்படி ஒரு விஷயத்தை போட்டு உடைச்சிருப்பாங்க. அந்த பர்டிகுலர் போர்ஷன் பயங்கர வைரலா போச்சு. அந்த ஒரு போர்ஷன் உங்களுக்காக இங்க போடுறேன், தயவு செய்து பாருங்க.
என்ன சப்ஸ்டன்ஸ் அபியூஸ் பண்ணிட்டு நிக்கிறாங்க அவங்க? ஏன் கார்த்திக் குமார் எப்ப ஸ்டேஜ் ஏறினாலும் எக்ஸ்ட்ரா வைல்டா பேசுறான், நாலு லைன் கொக்கை நடிச்சிட்டு வரான்றது எல்லாருக்குமே தெரியும். என்ன பேசுறீங்க எல்லாரும்? தாம்ப வெள்ளித்தாம்பளத்துல கொண்டு வருவாங்க கமல்ஹாசன் பார்ட்டியில கொக்கைன். தாம்ப வெள்ளித்தாம்பளத்துல கொண்டு வருவாங்க கமல்ஹாசன் பார்ட்டியில கொக்கைன். தாம்ப வெள்ளித்தாம்பளத்துல கொண்டு வருவாங்க கமல்ஹாசன் பார்ட்டியில கொக்கைன். அதை வேணான்னு சொன்னதுக்கு என்ன வச்சு செய்யறாங்களா? ஏங்க சகஜமா இருக்குங்க ட்ரக் கல்ச்சர் இப்போ கோலிவுட்ல. Sarathkumar is trying to fight it, Radha Ravi is against it. நீங்க என்ன பூமர் பூமர்னு சொல்லிட்டு
பாத்தீங்களா? இப்போ நீங்க அந்த வீடியோல போய் பாத்தீங்கன்னா கமல்ஹாசனை குறித்து சொன்ன இந்த ஒரு போர்ஷன், பர்டிகுலரா இந்த ஒரு போர்ஷன் இருக்கவே இருக்காது, எடிட் பண்ணிட்டாங்க. அதையும் நான் உங்களுக்காக எடுத்து வச்சிருக்கேன், அதையும் போடுறேன் பாருங்க.
என்ன சப்ஸ்டன்ஸ் அபியூஸ் பண்ணிட்டு நிக்கிறாங்க அவங்க? ஏன் கார்த்திக் குமார் எப்ப ஸ்டேஜ் ஏறினாலும் எக்ஸ்ட்ரா வைல்டா பேசுறான், நாலு லைன் கொக்கை நடிச்சிட்டு வரான்றது எல்லாருக்குமே தெரியும்.
என்ன பேசுறீங்க எல்லாரும்? இருக்குங்க ட்ரக் கல்ச்சர் இப்போ கோலிவுட்ல. Sarathkumar is trying to fight it, Radharavi is against it.
இப்போ இந்த விவகாரமானது பூதாகரமா வெடிச்சிருக்கு. இந்த நேரத்துல தமிழக பாஜகவை சேர்ந்த திரு நாராயணன் திருப்பதி அவர்கள் ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சிருக்காரு. இந்த சைட்ல அந்த வீடியோ போடுறேன், நீங்களும் பாருங்க.
பார்ட்டில கோகைன் அத வேணாம்னு சொன்னதுக்கு என்ன வச்சு செய்யறாங்களா? ஏங்க சகஜமா இருக்குங்க ட்ரக் கல்ச்சர் இப்போ. நம்ம வெள்ளித்தாம்பலத்துல கொண்டு வருவாங்க கமல்ஹாசன் பார்ட்டில கோகைன், அத வேணாம்னு சொன்னதுக்கு என்ன வச்சு செய்யறாங்களா?
மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் நடத்திய கேளிக்கை விருந்தில் போதைப் பொருட்கள் பயன்படுத்தப்பட்டதாக திரைப்பட பின்னணி பாடகி சுசித்ரா குற்றம் சாட்டியுள்ள விவகாரம் தொடர்பாக பாஜக மாநில துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதியுடன் நமது செய்தியாளர் வீரகுமார் நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
பாடகி சுசித்ரா நேற்று சமூக வலைதளத்தில் மக்கள் நீதி மையத்தின் கட்சியின் தலைவர் கமலஹாசனுடைய கேளிக்கை விருந்துகளில் போதைப் பொருட்கள் வெள்ளித்தட்டில் வைத்து வழங்கப்படுவதாக ஒரு குற்றச்சாட்டினை முன்வைத்துள்ளார். இது தொடர்பாக பேசுவதற்காக பாஜக மாநில துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி அவர்கள் நம்மோடு இருக்கிறார். அவரிடம் இது தொடர்பான கேள்விகளை கேட்கலாம். சார் வணக்கம் சார். அவர் எழுப்பியுள்ள இந்த குற்றச்சாட்டை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, எழுப்பியுள்ள குற்றச்சாட்டு நான் சொல்ல, நடந்ததாக அவர் வந்து ஒரு யூடியூப் சேனல்ல அவர் அளிக்கிற ஒரு பேட்டியில அதை சொல்லியிருக்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய தமிழகத்தினுடைய ஒரு மிகப்பெரிய கலைஞர் திரு கமலஹாசன் அவர்கள், ஒரு மிக உச்சபட்ச நடிகர், மிக சிறந்த நடிகர், அதே போல ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர், பல கட்சி தொண்டர்களை தன்னுடன் வைத்துக் கொண்டிருப்பவர், ஆளும் கட்சியினுடைய கூட்டணியினுடைய ஒரு கட்சியினுடைய தலைவராக இருப்பவர். இப்படிப்பட்ட ஒருவர் மீது இப்படி ஒரு விஷயத்தை அவர் கேளிக்கை விருந்துகள் நடத்தும் பொழுது வெள்ளி தாம்பாளத்தில் கொக்கைன் கொடுப்பாங்க. கொக்கைன்றது மிக பயங்கரமான ஒரு போதைப் பொருள், அதை அளிப்பார்கள் என்று சொல்லி இருப்பது சாதாரண விஷயமாக நாம் கடந்து போய்விட முடியாது. அதுவும் கோலிவுட்டில், அதாவது தமிழ் திரைப்பட உலகத்தில் இந்த போதை பழக்கம் என்பது சர்வ சாதாரணமானது, சகஜமானது என்று சொல்லி இருப்பதெல்லாம் குறிப்பாக அதில் வேறு சில நடிகர்களுடைய பெயரையும் அவர் சொல்கிறார். அப்போ தமிழகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், மாணவர்கள், மாணவிகள் இவங்கெல்லாம் இந்த திரைப்பட கலைஞர்களை ஒரு மிகப்பெரிய ரோல் மாடல்களாக, கதாநாயகர்களாக பார்க்கும் பொழுது தமிழகம் எப்படி ஒரு சீரழிந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை நான் மிகவும் வருந்தி சொல்கிறேன். ஏனென்றால் கடந்த சில 2-3 வருடங்களாகவே போதைப்பொருள் பழக்கம் என்பது தமிழகத்தில் அதிகமாகி இருக்கிறது. நாம் பார்க்கிறோம், தொடர்ந்து பள்ளி கல்லூரிகளில் இருக்கக்கூடியவர்கள் அதே மாதிரி அதன் அருகே போதைப் பொருள் விற்பது. இப்போ சாதாரணமாக இளைஞர்கள் ரோட்டில் போதை இதில் கத்தி எடுத்துக்கிட்டு போகிற மாதிரி, ஏன்னா பல்வேறு தகவல், பல்வேறு செய்திகளை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது திரை உலகத்தில் இந்த மாதிரியான, அதுவும் உச்சபட்ச ஒரு நடிகர், ஒரு பொறுப்பு வாய்ந்த ஒரு தலைவர், அவர் கேளிக்கை விருந்து நடத்துகிறார் என்று சொல்லி இருப்பது அதிர்ச்சி, மிகவும் அதிர்ச்சிகரமானது. அதனால தான் இப்போ சமீபத்தில் ஒரு யூடியூப்ல பேட்டி கொடுத்தவரையும் பேட்டி கண்டவரையும் கைது செய்திருக்கிறார்கள். அப்போ ஏன் அப்படின்னு சொன்னா பெண்கள் குறித்து மிக மோசமாக பேசினாங்க, கைது பண்ணாங்க, சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிறாங்க. அப்போ அந்த நடவடிக்கையை, அந்த தீவிரத்தை போதைப் பொருள் உபயோகிப்பவர்கள் மீது, அதை விநியோகிப்பவர் மீது காண்பிக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. இந்த பேட்டியை கொடுத்த சுசித்ரா அவர்களை உறுதியாக தமிழக காவல்துறை விசாரிக்க வேண்டும். அந்த யூடியூப் சேனல்ல அதே மாதிரி அது உண்மை என்றால், அதாவது அடிப்படை ஆதாரம் இருந்தால் அந்த நபர்களையும் விசாரிக்க வேண்டும். எங்கிருந்து இவர்களுக்கு இந்த போதைப் பொருள் கிடைக்கிறது என்பதெல்லாம் விசாரித்து ஒரு உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கையாக இருக்கிறது. அதே போல இந்த பேட்டியில பல இடங்களில் மிக ஆபாசமான தரக்குறைவான சொற்கள், வார்த்தைகள் அந்த சுசித்ரா உதிர்த்திருக்கிறார். இது தவறான விஷயம். இதை வந்து பார்க்கிற நம்முடைய தமிழ் இளைஞர்கள் அவர்கள் இனிமேல் அது ஒரு ஃபேஷனாக போயிடும். அப்போ அந்த மாதிரி இதையெல்லாம் யூடியூப் சேனல்களும் குறைத்து கொள்ள வேண்டும். அதை எடிட் செஞ்சு போட்டிருக்கலாம். அது அப்படியே போடுறது அப்படின்னு சொல்றதே வியாபார நோக்கிற்காக என்று நான் நினைக்கிறேன். இதையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்று தான் நாம் சொல்கிறோம்.
திரு நாராயணன் திருப்பதி அவர்கள் 100ல ஒரு வார்த்தை சொன்னாரு. இத மாதிரியான விஷயங்கள், அதாவது அந்த பேட்டியில வந்து பாத்தீங்கன்னா நிறைய கெட்ட வார்த்தைகளா இருக்கும், இங்கிலீஷ்ல நிறைய கெட்ட வார்த்தைகள் பேசியிருப்பாங்க. அதை எடிட் பண்ணி இந்த குமுதம் போட்டிருக்கலாம். ஆனா அந்த கெட்ட வார்த்தைகள் எதுவுமே எடிட் பண்ணாம கமல்ஹாசனை குறித்து பேசின விஷயத்தை மட்டும் இவங்க எடிட் பண்ணி போட்டிருக்காங்க. என்னங்க இது? இது மாதிரிலாம் பண்ற யூடியூப் சேனல்ஸை என்ன சொல்லி திட்டுறதுன்னு தெரியல. அரசாங்கம் தான் சில கட்டுப்பாடுகளை விதிக்கணும். இவ்வளவு கேவலமா கீழ்த்தரமா கேடுகட்ட காரியமெல்லாம் பண்ணுவீங்க, அது வெறும் வியூஸுக்காக. பார்ப்போம் இந்த விவகாரமானது என்னவா ஆக போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் நாம எதை பார்க்க போறோம்னா, ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி நம்முடைய பாஜகவின் பிரச்சார பீரங்கி பப்புஜி அவர்கள் ஒரு பார்பர் ஷாப்ல அவரு ட்ரிம் பண்ணாரு, அவருடைய தாடியை ட்ரிம் பண்ணாரு அப்படிங்கிற ஒரு புகைப்படம் பயங்கர வைரலா போச்சு. நம்முடைய ஊபிஸ்கள், இந்த தற்கொலை ஊபிஸ்கள்லாம் பாத்தீங்கன்னா, மனுஷையா பாத்தீங்களாயா எவ்வளவு சாதாரணமா இருக்காரு, எவ்வளவு சாதாரணமான ரோட்டு கடையில போயிட்டு அவர் ட்ரிம் பண்றாரு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசி பயங்கரமா பில்டப்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. எது பப்புஜி அவர்கள் சாதாரணமான ஆளு, பிரைவேட் ஜெட்டு வச்சிருக்காரு, அவர் நினைச்ச நேரத்துல நினைச்ச இடத்துக்கு போறாரு, அவருடைய செக்யூரிட்டிஸ் கிட்ட கூட சொல்லாம அவர் பல இடங்களுக்கு போறாரு, பிரைவேட்டா ஜெட்டே வச்சுக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவர் எப்படிங்க சாதாரணமான ஆளா இருப்பாரு? அது ஏன் தேர்தல் நேரத்துல மட்டும் கரெக்டா இது மாதிரியான ஸ்டண்ட் எல்லாம் இவர் பண்றாரு? இதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும் தான். அந்த பார்பர் ஷாப் நடத்துறவர் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட போயிட்டு நம்முடைய ஊடகங்கள் கேள்விகள் கேட்டிருக்காங்க. அந்த வீடியோவை ஃபர்ஸ்ட் பாத்துருங்களேன், அப்புறம் நாம அதை பத்தி பேசலாம்.
आपके यहाँ से वो सांसदी का चुनाव लड़ रहे हैं, क्या माहौल लग रहा है?
अरे सर जी, हम तो कांग्रेसी हैं, बचपन से ही हैं।
अच्छा, बचपन से ही
हाँ जी, उनका सपोर्ट भी करते हैं और हाँ जी।
सपोर्ट करते हैं, तो वोट दे रहे हैं कांग्रेस?
सर ये वोट वाली बात अभी वोट वाले नहीं है, वोट वाली मत करो।
அதாவது இந்த ஊடகவாதி பத்தினா இப்ப கேள்வி கேட்டிருக்காரு. நான் வந்து சின்ன வயசுல இருந்தே நாங்க எல்லாருமே காங்கிரஸ் தான் சப்போர்ட் பண்ணுவோம், காங்கிரஸ் தான் எப்பவுமே நாங்க சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு மாதிரி சொல்றாரு. அப்புறம் ஓட்டு போடுவீங்களான்னா, இல்ல ஓட்டு மட்டும் போட மாட்டோம், நாங்க பாஜக போட்டுருவோம், காங்கிரஸோடைய சப்போர்ட்டர்ஸ் காங்கிரஸ்க்கு நாங்க சின்ன வயசுல இருந்து ஆதரவு தரோம், ஆனா ஓட்டு மட்டும் நாங்க காங்கிரஸ்க்கு போட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. இந்த லட்சணத்துலதான் பப்புஜாருடைய இமேஜே இருக்கு, ஓகேங்களா? ஆனா தமிழகத்துலதான் பயங்கரமா பில்டப் பண்ணிட்டு சுத்திட்டு இருக்காங்க. முக்கியமா இந்த ஊபிஸ்கள் பயங்கரமா பில்டப் பண்ணி சுத்திட்டு இருக்காங்க. அடுத்ததாக இந்த ஒரு நியூஸ் கார்டை பாருங்க. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு பாராட்டு. 3 ஆண்டு கால ஆட்சியில் சொல்லியவை மட்டுமல்லாமல் சொல்லாதவற்றையும் செய்துள்ளார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். கனவு இல்லம் திட்டம், தமிழ் கனவு திட்டம், நான் முதல்வர் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பான திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளதாக திமுக பெருமிதம். அதாவது தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் திமுகவுடைய தலைவரும் கூட, ஓகேங்களா? முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை பாராட்டினது யாருன்னா மக்கள் கிடையாது, பொதுமக்கள் கிடையாது, திமுக. திமுகவே பாராட்டி இருக்கு. சொல்றது மட்டும் கிடையாதுங்க, சொல்லாத பல விஷயத்தையுமே திமுக செஞ்சிருக்கு. சாரி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் செஞ்சிருக்காரு. அதெல்லாம் நினைக்கும் போது உண்மையிலேயே எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னது திமுக. அதாவது அவங்கள அவங்களே பாராட்டிக்கிட்டாங்க, மத்தவங்க யாரும் பாராட்டல போல, அதனால பாவம் அவங்கள அவங்களே பாராட்டிக்கிறாங்க. அடுத்ததா பார்க்க போறது ரொம்ப முக்கியமானது. இந்த வேங்க வயல்ல குடிக்கிற குடிநீர் தொட்டில மலம் கலந்த விவகாரம் உங்களுக்கே நல்லாவே தெரியும். இன்னமும் அந்த கேடுகெட்ட காரியத்தை செஞ்சவனை கைது செய்யவே இல்லை. ஃபர்ஸ்ட் யார் செஞ்சான்றதை இன்னும் கண்டே பிடிக்கல. ஒரு வருஷத்துக்கும் மேல ஆயிடுச்சு. ஆனா அதுக்கப்புறமாவே இதே மாதிரியான சம்பவங்கள் நிறைய நடந்தது, அதையும் நீங்க பார்த்திருப்பீங்க. இப்ப ரீசெண்டா ஒரு சம்பவம் நடந்திருக்கு பாருங்க. விழுப்புரம் மாவட்டம் KR பாளையம் கிராமத்தில் குடிநீர் கிணற்றில் மலம் கலக்கப்பட்டதாக புகார். 100க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் பயன்படுத்தும் கிணற்றில் மலம் கலக்கப்பட்டதால் பரபரப்பு. கஞ்சனூர் ஊராட்சிக்கு உட்பட்ட KR பாளையம் கிராமத்தில் அதிர்ச்சி சம்பவம். கிணற்று தண்ணீரை மோட்டார் மூலம் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிக்கு ஏற்றி குடிநீர் விநியோகிக்கப்படும் நிலையில் மலம் கலப்பு. சம்பவம் தொடர்பாக கஞ்சனூர் காவல்துறையினர் விசாரணை. இந்த செய்தி இருக்கு இல்லையா, இதை அப்படியே தூக்கி இப்படிக்கா சைடுகளை வைங்க. இப்போ ரீசெண்ட் டேஸ்ல சோசியல் மீடியால ரொம்ப அதிகமா பிராமண எதிர்ப்பானது வந்துட்டே இருக்கு. நிறைய பேர் என்னென்ன விஷயத்துக்கோ பிராமணர்களை பிடிச்சி கத்திட்டு இருக்காங்க. ரொம்ப அசிங்க அசிங்கமா ரொம்ப கேவலமா பச்சை பச்சையா பேசலாம் பிராமணர்களை திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதாவது அவங்களாலதான் இந்த ஜாதிய ஒடுக்குமுறைகள்லாம் நடக்குது, அவங்கதான் இது மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க, 2000 வருஷமா எங்களை அடக்கி ஒடுக்குனாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை மாதிரி வேங்கை மாதிரி சம்பவங்கள்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. இதை மாதிரியான விஷயங்கள் செஞ்சது பிராமணர்களா? இது மாதிரியான ஜாதிய ரீதியான தாக்குதல் நடத்துறது பிராமணர்களா இல்லையா? யார் இது மாதிரி பண்ணாங்க, எந்த சமூகத்தினர் பண்ணாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்றதுக்கு கூட இவங்கெல்லாம் திராணி கிடையாது. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, பிராமணர்கள் தான் காரணம், பிராமணர்கள் தான் இப்படிலாம் பண்றாங்க. அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமா இந்த ஊபிஸ்களும், அதுலயும் முக்கியமா இந்த குட்டி சீட்டாசும் தான். இவனுங்க தான் பயங்கரமா அட்டகாசம் பண்றானுங்க, அசிங்க அசிங்கமா பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. நடக்கிறது என்ன, ரியாலிட்டியில என்ன நடந்துட்டு இருக்கு, இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு, இதை பத்தி எல்லாம் பேசாம 2000 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க அப்படி பண்ணீங்களே, 2000 வருஷத்துக்கு முன்னாடி எங்களை அடக்கி உடக்குறீங்களே, மனுஸ்மிருதியில என்னெல்லாம் போடுறது தெரியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு வரானுங்க. டேய் தற்குறிகளா, இப்ப நடக்கிறது பாருங்கடா, இப்ப என்னடா நடக்குது, இப்போ என்னடா நடந்துட்டு இருக்கு, இதுக்கெல்லாம் காரணம் யாருடா, இதை பத்தி பேசுங்கடா, இதை பத்தி வாயை திறங்கடா, அட்லீஸ்ட் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் யாருனாச்சும் சொல்லேன்டா. அதெல்லாம் சொல்ல மாட்டானுங்க. பயம், ஏதாச்சும் சொல்லிட்டோம்னா அது வேற மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அதனால பயம் குறித்து எதுவுமே பேசாம வருவானுங்க. பிராமணர்கள் தான் காரணம், இந்த தட்டுல பிச்சை எடுக்கிற இன்னும் ரொம்ப அசிங்க அசிங்கமாலாம் பேசியிருப்பானுங்க, அவனுங்க தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சம்மந்தமே இல்லாம இந்த விவகாரத்துல பிராமணர்களை பிடிச்சி கடிக்கிறானுங்க. என்ன பண்றது, காலங்காலமா இது மாதிரி சொல்லிதானே இந்த மக்களை ஏமாத்தி ஓட்டு வாங்கிறாங்க. இன்னமும் அவங்க அதுதான் சொல்லுவாங்க. இன்னும் 50 வருஷம் 100 வருஷம் ஆனாலும் இதே தான் சொல்லிட்டு இருப்பானுங்க. அதை தூக்கி ஓரமா வச்சிருங்க. இப்ப நாம இந்த விழுப்புரம் மாவட்டத்துல நடந்த இந்த விவகாரத்தை குறித்து பேசலாம். தந்தி டிவில எப்படி செய்தி போட்டிருந்தான் அப்படிங்கிறத நாம பார்த்தோம். இப்போ சன் நியூஸ்ல இந்த விவகாரம் குறித்து என்ன செய்தி போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. விழுப்புரம் விக்கிரவாண்டியில் திறந்தவெளி கிணற்றில் மனித மலம் கலக்கப்பட்டதாக கிராம மக்கள் பரபரப்பு குற்றச்சாட்டு. இந்த கிணற்றிலிருந்து எடுக்கப்படும் தண்ணீரை தான் KR பாளையம் கிராமத்தில் வசிக்கும் 100க்கும் மேற்பட்ட வீடுகளுக்கு விநியோகிப்பதால் மக்கள் அதிர்ச்சி. இந்த ஒரு செய்தியை ஃபர்ஸ்ட் போட்டிருந்தாங்களா, இதுக்கு அப்புறமா இந்த செய்தியவே ரீட்வீட் பண்ணி இன்னொரு செய்தியை ஒண்ணுத்த சன் நியூஸ்ல போட்டிருந்தாங்க, அதை பாருங்க. விக்கிரவாண்டியில் திறந்தவெளி கிணற்றில் மனித மலம் கலக்கப்பட்டதாக கிராம மக்கள் குற்றச்சாட்டு தெரிவித்திருந்த நிலையில் அதிகாரிகள் ஆய்வு செய்ததில் கிணற்றில் இருந்தது மலம் அல்ல தேன் அடை என தெரிய வந்துள்ளது. அப்ப இவ்வளவு நாள் வர செய்தி அப்படியே போட்டுறீங்களே தவிர அது உள்ள போயிட்டு என்ன ஏதுன்றத ரிசர்ச்ல எதுவும் பண்ணாம அப்படியே போட்டுறீங்க, அப்படிதானே? அந்த கிணத்துல போடப்பட்டது மலமா இல்லைன்னா தேன் அடையா அதெல்லாம் நமக்கு தெரியாதுங்க. ஆனா செய்தியை பாருங்க, இந்த செய்தியை பார்த்த மக்கள் என்னன்னு நினைப்பாங்க? இங்க ஆல்ரெடி இங்க இருக்கக்கூடிய இந்த ஊபிஸ்கெல்லாம் என்ன சொல்றாங்க, இது திராவிட ஆட்சி, திராவிட மாடல் நடக்கிற ஆட்சி, இங்க ஜாதிய சண்டைகள்லாம் கிடையவே கிடையாது, மத ரீதியான சண்டைகள்லாம் எதுவும் கிடையவே கிடையாது, ஜாதிய தீண்டாமைகள்லாம் கிடையவே கிடையாது அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா தொடர்ந்து நடக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் பாருங்க எப்படி இருக்கு. இது குறித்து எந்த சமூக போராளிகளாச்சும் எந்த போராளிகளாச்சும் வாயை திறந்து பேசுறாங்களா? இல்ல, யாருமே பேசுறது இல்லை. கடைசியாக இந்த ஒரு செய்தி பாருங்க, இதை பார்த்துட்டு நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். வாரணாசியில் ஐயா கண்ணுவுக்கு என்ன வேலை? தமிழ்நாட்டில் உள்ள ஐயா கண்ணுவுக்கு வாரணாசியில் என்ன வேலை? வாரணாசியில் உங்களுக்கு யார் ஓட்டு போடுவார்கள் என நீதிபதிகள் கேள்வி. சமூக ஆர்வலர் என்றால் தமிழ்நாட்டில் போட்டியிடுங்கள் அப்படிங்கிற மாதிரி உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. தன்னை பிரதமருக்கு எதிராக போட்டியிட விடாமல் போலீஸ் தடுத்ததாக தனது வேட்பு மனுவை மின்னஞ்சல் மூலம் தேர்தல் ஆணையம் ஏற்க உத்தரவிட கோரிக்கை. ஐயா கண்ணு வழக்கு. விளம்பரத்திற்காக இது போன்ற செயல்களை செய்கிறீர்கள், ஐயா கண்ணுவுக்கு நீதிபதிகள் கண்டனம். அதாவது இந்த ஐயா கண்ணு இருக்கார் இல்லையா, அவரு இங்க நடக்கக்கூடிய பிரச்சனைகள் பத்தி எதுவுமே பேசாம நேரடியா போயிட்டாரு. பிரதமர் மோடி அவர்களுக்கு எதிராக நான் போட்டியிட போறேன், அவருக்கு எதிராக நான் நிக்க போறேன் அப்படின்ற மாதிரி நேரடியா வாரணாசிக்கு போயிட்டாரு. அங்க அவரு வேட்புமனு தாக்கல் பண்ணும்போது அதை அவங்க ஏத்துக்கல, அதுக்கான காரணங்களும் சொல்லியிருந்தாங்க. ஆனா இந்த ஐயா கண்ணு என்ன பண்ணியிருந்தாரு, ஆடிக்கார் ஐயா கண்ணு என்ன பண்ணியிருந்தாரு, நீதிமன்றத்துக்கு போனாரு. இதை மாதிரி போலீஸ்காரங்களா தடுக்கிறாங்க, அதனால என்னுடைய வேட்பு மனுவை ஆன்லைன் மூலமா தேர்தல் ஆணையம் ஏத்துக்கணும் அப்படின்னு மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கு நீதிபதி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க சமூக போராளி, தமிழகத்தை சேர்ந்த சமூக போராளினா போய் தமிழ்நாட்டுல போய் போட்டி போடுங்க, எதுக்கு சம்மந்தமே இல்லாம வாரணாசிக்கு வரீங்க, விளம்பரத்துக்காக இது மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி அவரை கண்டிச்சு அனுப்பியிருக்காங்க. அதிமுகவுடைய ஆட்சி காலகட்டத்துல தமிழகத்துல இந்த ஆடிக்கார் ஐயா கண்ணு என்ன ஆட்டம் ஆடினாரு. இவரை மாதிரி இன்னும் ஒரு சில கோஷ்டிகள்லாம் இருக்குதுங்க, அதுங்கெல்லாம் அதிமுக ஆட்சி காலகட்டத்துல பயங்கரமா ஆடிச்சுங்க. ஆனா இப்போ திமுக ஆட்சி காலகட்டத்துல இந்த 3 வருஷத்துல, கடந்த 3 வருஷத்துல இதுங்கெல்லாம் எங்க போச்சுங்க தெரியல, எங்க போச்சுங்கன்னே தெரியல. ஒருத்தவங்களும் போராட்டம் ஆர்ப்பாட்டம் சொல்லிட்டு இறங்கவே இல்லை, வந்து போராட்டம் பண்ணவே இல்லை, ஆர்ப்பாட்டம் பண்ணவே இல்லை. ஆனா பாருங்க, சம்மந்தமே இல்லாம பிரதமருக்கு எதிராக, பாஜக அமைச்சர்களுக்கு எதிராக, பாஜக ஆட்சிக்கு எதிராக போராட்டம் பண்ணிட்டு சுத்திட்டு இருக்கானுங்க. இவனுங்களையும் நம்பி சில பேர் சில்லறைய செதற விட்டாங்க. இப்ப அவங்களுக்கெல்லாம் புரிஞ்சிருக்கும் இந்த கோஷ்டிங்கெல்லாம் யாருடைய கோஷ்டிங்க, யாருக்கு ஜால்ரா ஜிங்சக் அடிக்க கோஷ்டிங்க அப்படின்னுட்டு. தயவு செய்து இப்பயாச்சும் புரிஞ்சுக்கோங்க, இதுங்கெல்லாம் சமூக போராளிகள்லாம் கிடையாது, இதுங்கெல்லாம் திமுகவுக்கு வெளியிலிருந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய கோஷ்டிங்க, போலி போராளிகள். இப்பயாச்சும் தயவு செய்து அதை புரிஞ்சுக்கோங்க. சோ அவ்வளவுதாங்க சின்ன கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.